நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்கரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது ஆறு கிரக சேர்க்கை. இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர் தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரையில் இன்னும் ஒரு ரெண்டு மாதம்தான். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அற்புதமான யோகம் தனுசு ராசிக்கு ஏற்பட போகுது. ஏன்னா இப்போ இந்த வருஷத்தில் நடக்கக்கூடிய மூணு பெயர்ச்சிகள் நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் நம்ம சேனலில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அதில் முதல்ல வரக்கூடியது இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. அது வந்து தனுசு ராசிக்கு என்னவா அமையுதுங்க? அர்த்தாஷ்டம சனியாக, நாளில் சனியாக, அர்த்தாஷ்டம சனிக்கான காலமாக அமைகிறது. அதே சமயம் அடுத்து நடக்கக்கூடியது ராகு கேது பெயர்ச்சி. அது ராகு கேது பெயர்ச்சி நிச்சயமா பத்தில் போய் கேது உக்கார போறாரு, மூணு பத்தா அமைய போறாங்க, மூணு ஒன்பதாக ராகு கேது அமைய போறாங்க. அது ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மையும் அல்ல தீமையும் அல்ல. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் அடுத்த ஒரு வருஷத்துக்கு தனுசு ராசியை காப்பாற்ற போகுது. சார் இந்த சனி சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு பிரச்சனை அப்படி வச்சுப்போம். அப்போ தனுசு ராசி அன்பர்கள் ஏற்கனவே என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருங்க இருக்கிறாங்க, அவங்க குடும்பம் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது, ஒரு நல்ல பொசிஷனில் ஒரு நல்ல காரு, வண்டி, வாகனம், அதுக்கேற்ற மாதிரி லைஃப் ஸ்டைல் இருக்கும் இல்லையா? ஒரு வருமானம் வருதுன்னா அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தானே நிலைமை லைஃப் ஸ்டைல் அமையும். ஒரு கமிட்மெண்ட்டு, வேலையாட்கள், இஎம்ஐ, வீடு, பிள்ளைகளுடைய படிப்பெல்லாம் வெளிநாட்டில் தங்கி வச்சு படிக்க வைக்கிறது, ஹாஸ்டல் ஃபீஸு, இது எல்லாமே லைஃப் ஸ்டைல். அப்போ மாதம் அத்தனை கோடி ரூபாய் வருமானம் வருதுன்னா அதை நம்பி அவங்க வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்கிறாங்க. சரி, அவங்க லைஃப் டிசைனை ஒரே நிமிஷத்தில் ஒரு சூழ்ச்சி செய்து அவங்க அவங்க வீட்டுக்காரர் அந்த ஜாப்லேருந்து தூக்கி வெளியில் போட்டாங்க. அப்போது தனுசு ராசியாக நீங்கள் இருப்பீர்களேயானால் ஒரே நிமிஷத்துல கால சூழ்நிலை உங்களை மாற்றி இருக்கும். அவனுக்கு கல்யாணமானா குழந்தையே இல்லை, இவனுக்கு கல்யாணம் பண்ணோம், வாழலை, வீட்டுக்கு வந்துட்டாங்க, மருமக கோச்சுன்னு போயிடுச்சு, ஆனால் வீட்டுக்கார் சரியில்லை, இவனுக்கு கல்யாணமே ஆகலை, படித்தான் வேலை கிடைக்கல, இதில் அந்த வீடு ஒரு அபிவிருத்தி இல்லாமல் ஒரு பாழடைஞ்ச வீடு மாதிரி இருக்கிறது, இடதோஷமாக அமைவது. அப்போ அந்த ஒரு உயிர் போச்சு, ஒரு உயிர் விலகித்துனா அந்த வீடு உடைய தன்மை ராசிமானம் மாறிவிடுகிறது. தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் தனுசு ராசியாக இருப்பீர்களே ஆனால் உங்களை சுற்றி எந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சி நடக்குது, எந்த மாதிரியான ஒரு கலகம் நடக்குது, அந்த சூழ்ச்சிக்கும் கலகத்துக்கும் நீங்க புரிஞ்சிக்காம ஒண்ணுமே தெரியாம இருக்கிறீங்க. நம்மளை சுற்றி இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சி நடக்குதுன்னே உங்களால் புரிஞ்சிக்கவே முடியலை. எல்லாரும் நீங்கள் நம்புறீங்க, நம்பிக்கையாக இருக்கிறீங்க, உண்மையாக இருக்கிறீங்க, அந்த உண்மை விசுவாசத்தோடு நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் கால நேரம் அந்த எதிரிகளிடத்தில் அந்த உண்மை இருப்பது இல்லை, அந்த எதிரிகளிடத்தில் இரக்கம் இருப்பது இல்லை, மனசாட்சி இருப்பது இல்லை. சார், எத்தனை தனுசு ராசி அன்பர்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்து உட்காந்துருக்காங்க தெரியுமா? காப்பாற்ற முடியாமல்.
அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், சூழ்ச்சிகள் எல்லாம் இருக்குமேயானால் தனுசு ராசிக்கான ஜாதக கர்மா, வினை பயன். அப்போ இதெல்லாம் எங்கே இருக்கும்? உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் ஒளிஞ்சிருக்கும். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்தவரையில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் மேற் சொன்ன பிரச்சனைகள் இல்லாமல், இப்போ எனக்கு தெரிஞ்சது நம்ம கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதை ஒப்பிட்டு நம்ம பலன் சொல்லியிருக்கிறோம். அதோட கூட தனுசு ராசி என்பது கடந்த காலங்கள் என்னெல்லாம் நடந்திருக்கு, நம்ம இடத்துல வந்து என்னெல்லாம் நம்ம சரி செஞ்சு கொடுத்துருக்குறோம், அப்போ இதை ரெண்டையும் ஒப்பிட்டு பலன் சொல்லியிருக்கின்றோம். இது இல்லாமல் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கு, அந்த இடங்கள்லாம் கூட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் எல்லாத்துக்கும் தீர்வு உண்டு, எல்லாத்துக்கும் பதில் இருக்கு, பரிகாரங்களும் இருக்கு. கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. ஜெயிக்கும் இடத்தில் நீங்கள் ஜெயிக்கும் இடத்தில் நீங்கள் ஜெயிக்கலாம் வாருங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.